வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு மாகாண சுற்றுலா பணியகம் முன்னெடுக்கும் பனைத்திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது வந்து முற்றவெளியில் வந்து நடக்குது. அதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். பனை சார்ந்த பொருட்கள் வந்து இங்கே வந்து காட்சி பொருளாகவும் அதாவது விற்பனைக்கும் வைத்திருக்கிறாங்க. உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குது, எதெல்லாம் வேண்டலாம்னு போய் பார்க்கலாம் வாங்க.
ஒரு கண் தான் வருதுங்க. மூன்று மூணு கண் வந்துட்டு
செக் பண்ணி பாருங்க, உங்களால் கொண்டா தரலாம்.
பார்த்தீங்கன்னா எங்கட கணேசன் வந்து Nonku Vandi குடிக்கிறார்.
நொங்கு வண்டியில் நொங்கல
நொங்கு வேண்டி குடிக்க, நொங்கு வண்டி இல்லை, அது வேறு. அதை அவர்கிட்ட சேனலில் போடுவேன். நொங்கு எப்படி இருக்கு?
என்ன ஜானக பேர் நொங்கு வண்டி, இன்றைக்கு வந்து நொங்கு குடிக்கிறோம். பார்த்தீங்க, ஜானக பேர் நொங்கு நொங்கு வண்டி.
வந்த முதலாவது இதே வந்து நொங்கு தான். அவர்கிட்ட வண்டிக்கு சி அந்த சேனலுக்கு ஏற்ற மாதிரி வண்டி சி
இந்த வண்டி இந்த வண்டி இல்லை, உருட்டுற வண்டி.
எப்படி இருக்கு?
நீ வண்டியை காட்டுற, வண்டியை வந்து
சொல்லவே இல்லை. நொங்கு சம்மந்தம் ஒன்றும் சொல்லவே இல்லை.
நல்ல தண்ணியா தண்ணியா இருக்கு, குளுமையா இருக்கு, தளிமையா வலிமையா இருக்கு. டேஸ்ட் தான் கொஞ்சம் கிடைக்காது, டேஸ்ட் கிடைக்காது.
நொங்கிட்ட நொங்கிட்ட மகத்துவம் தெரியுமா?
ஓ,
என்ன செய்யறது?
இப்படிதான் வெயில் காலங்களை குடிச்சோம்னா உடம்பு குளிர்மையா இருக்கும்.
ஆ. வேற
வேற தெரியாது, தெரிஞ்சா சொல்லுங்க. அண்ணப்பா வந்து நொங்க நொங்கா இருக்க போறார். வழியில தோல் சீவி கொண்டு இருக்கிற நடுவில் வெட்டுற
இது வந்து நாங்கள் பனை ஆராய்ச்சி நிறுவனம் இந்த ஸ்டோல் போட்டிருக்கோம். பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து நாங்கள் வந்து பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து பனை சம்பந்தமான பொருட்களை வந்து நாங்கள் நியூ புது பொருட்களை வந்து உற்பத்தி செஞ்சு இருக்கோம். புது ப்ராடக்ட், அதாவது ஆர்என்டி வந்து நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் வந்து வேறு. இதில் வந்து மெயினாக ரிசர்ச் பார்ட் இருக்குது, மற்றது டெஸ்டிங் லெபார்டரிஸ் இருக்குது. எங்களோட பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து அஞ்சு லெபார்டரிஸ் இருக்குது. மூணு research laboratory, biochemical laboratory, microbiology laboratory, analytical laboratory, food technology laboratory, மற்ற ஹைடெக் லெபார்டரி. இங்கே வந்து நவீன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் யூனிவர்சிட்டியோட கொலாபரேட் பண்ணி என்ன செய்கிறோம். மற்றது இண்டிவிஜுவலாக ரிசர்ச்சர்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் புது ப்ராடக்ட்களை வந்து உற்பத்தி செஞ்சு கொண்டிருப்பாங்க. அதில் வந்து இதில் நாங்கள் இதில் காட்சிப்படுத்திருக்க ப்ராடக்ட் எல்லாம் புதுசாக செஞ்ச ப்ராடக்ட். இது வந்து பல்மரா சோப், இது பனம்பழ சோஸ், இது வந்து ரிகில் இருக்குது. மற்றது பாம் ஆயில் ட்ரிகிள் ட்ரிகிள் பனம் பானி, பனம் பானி.
பானியா
அந்த பனம் பானியில இருந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று செஞ்சிருக்கோம்.
ஜாம் மாதிரி
கிட்டத்தட்ட அந்த பானி அந்த ஜாம் அந்த மாரி ஓ அந்த நீங்கள் ஓ பானலோட சாப்பிடலாம். மற்ற இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாம் ஆயில் ரெண்டு இருக்குது. பாம் ஆயில், பாம் ஆயில், மாமாயில், பாம் ஆயில்னு சொல்லி ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸ் அந்த இது.
இந்தியாவில் நம்ம
ஓ இங்கே இங்கேயும் இருக்குது. இங்கே ஃபுட் சிட்டி வழி எல்லாம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் டூத் பேஸ்ட், பனம்பழ டூத் பேஸ்ட் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். மற்றது இது ஃபேஷியல் க்ரீம் இருக்குது, சூப் பாலிஷ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் உலகம் வந்து பனம்பழ பனை மரத்துல இருந்து உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு புது ப்ராடக்டை வந்து தான் நாங்கள் இங்கே வந்து இனோவேட்டிவ் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை விட்டுட்டு நாங்கள் டெஸ்டிங் லெபார்டரி செய்து வச்சிருக்கிறோம். என்ன மாதிரின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்க, யாழ்ப்பாணம் இல்லை, வடக்கு மாநிலம் இல்லை இலங்கை பூரா இருக்க சில தென்னிந்தியாவில இருந்து கூட எங்களுக்கு இது ப்ராடக்டை வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இங்கே அனுப்பி டெஸ்ட் பண்ணுவாங்க. இதை பார்த்துருப்பீங்க, கலக்கோ டெஸ்டிங்லாம் நாங்கள் தான் அந்த லேபிள் வழங்குறதுக்கு தரச்சான்றிதழ், ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் எடுத்து வச்சுருக்கோம்.
யூனிட் எல்லாமே இருக்கு.
ஓ தனி யூனிட் எல்லாம் இருக்குது. இப்போ டெஸ்டிங் லேபோரட்டரியில் ஃபுல் அந்த இப்போ ஒரு ப்ராடக்டில் நியூட்ரிஷன் சோர்ஸ், மற்ற குவாலிட்டி பேராமீட்டர்ஸ், கலர் கோட், மற்ற மைக்ரோபியல் உயிரியல் பகுப்பாய்வு எல்லாம் வந்து நான் எங்களோட மைக்ரோபியல் ஆய்வுக்கூடங்கள்லையும் எங்களோட பல்மர ஆய்வுக்கூடங்கள்லையும் வந்து இந்த இதுகளை வந்து செய்துட்டு வர்றோம். இதை வந்து மக்களுக்கு ஒரு சேவையாக தான் வழங்கிட்டு வரோம். இது வந்து இனியும் புது புது ப்ராடக்டுகளை வந்து நாங்கள் உருவாக்குவோம். இங்கே வந்து மெயினாக வந்து இந்த நாங்கள் பண்ணுறது வந்து இந்த ப்ராடக்டை வந்து கமர்ஷியலைசேஷன் செய்யறதுக்காண்டி, இந்த ப்ராடக்டை வந்து வெளியில இருந்து ஒரு என்டர்பிரினர்ஸ் வந்து இந்த ப்ராடக்டை வந்து வெளியில விற்கிறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த இது மெயின் நோக்கமாக இதை செஞ்சுட்டு வரோம். ஓகே, நன்றி. ஓ இதுகளெல்லாம் மெஷினரிஸ், இது லெபோரட்டரிஸ், இந்த இதெல்லாம் லெபோரட்டரிஸ், இதெல்லாம் ஓ எல்லாமே லெபோரட்டரிஸ். இது வந்து பெருசாக பேன் ஒன்று இருக்கு. இப்போ ப்ரொடக்ஷன் ஓ இப்போ கிளைம்பிங் டிவைஸ் எல்லாம் இருக்கு. இல்லை கொண்டரையில்
இது இது கவர்மெண்ட் இல்லை, இதானே
ஓ கவர்மெண்ட், செமி கவர்மெண்ட். இதுதான் ஐஎஸ்ஓ லெபார்டரி, டெஸ்டிங் லெபார்டரி.
இதான் உங்களோட இது மெயின் இது
இது கெமிக்கலோ, இதுக்கும் இதுக்கும் ஒன்று. இது கெமிக்கல் லெபார்டரி.
இல்லை, உங்களோட அந்த மெயின் லோகோ அந்த இது இது இதான் இல்லை, ஆ இதான் இதான் மீடியா.
இது இது பனை ஆராய்ச்சி நிறுவனத்து இந்த இருக்கு. இது
இது ப்ராடக்ட்
ஓ இது ப்ராடக்ட்கள் வந்து
சாக்லேட் எல்லாம் வருது,
ஓ பனம்பழ சாக்லேட் எல்லாம் செஞ்சிருக்கு. அங்கே சானிடைசர், மற்றது சானிடைசர், மற்றது can wash.
எல்லாம் எக்ஸ்போர்ட்டா?
எக்ஸ்போர்ட்னு சொல்லலை, இன்னும் அந்த ப்ராடக்ட் இல்லை இங்கே விற்பனை.
இங்கே வேண்டாம், இது பண்ண.
ஒரு ஒரு என்டர்பிரினர்ஸ் கிடைச்சா நாங்கள் அதை கொடுத்து அந்த டெக்னாலஜி ரான்ஸ் ஆகணும்.
ஆ எக்ஸிபிஷன் இருக்கு. கலர் கலர் கலரா இருக்கு.
இது அந்த அக்கா இல்லையா? இந்த கடை அக்கா அங்கேயே போயிட்டா.
அதுக்கு பதிலாக இந்த அக்கா நிற்கிறா.
அழகா இருக்குல்ல? ரெண்டு பேர் உள்ளுக்குள்ள இருக்கு.
இதுக்கு இதுக்கு காசு வச்சா வச்சாலே எடுக்கல அது.
ஆ மணி பர்ஸ்.
என்ன
கரையான் அப்படியே சாப்பிட்டு
இதுதான் பனைமர கல்,
எங்க செய்யணும்?
ஸ்பெஷல் தொட்டி ஃப்ரம் ஸ்ரீலங்கா.
ஜாஃப்னால தான் செய்யணும்.
அவன்கிட்ட கேளுங்க,
இது என்ன உண்மையாக கல்லா?
ஓ, கல்லுத்தான் அந்த பதப்படுத்தின பதநீர்.
ஆ, வரிக்குமா? இல்லை, இது இந்த வரிக்கிற கல் தானே, அந்த கடையில் வைக்கிற கல்.
இது இந்த போத்தில் கல்லுன்னு சொல்லி சங்கங்கள்ல அதை ஏதோ பதப்படுத்தி
இல்லை, என்ன வாங்குது? பல் வைன்.
பதப்படுத்தி எடுக்கிறதா?
அடைக்கிறது.
இது ஆக்கள் ஆக்கள் இல்லையா?
ஆ, இது வந்து என்னென்னா பதனி தான்.
இது என்ன இது?
இது இதுக்கு இது- இதுக்காகத்தான் இதுல பனம் பழம் இருக்குல்ல,
ஆ
ஓ
அதுல வைன் செய்து அடைச்சு அனுப்புறதுக்காக இதை அட்வர்டைஸ் பண்ணி வச்சு
ஆ இந்த இந்த இதுக்கு விளம்பரத்துக்காக இந்த போத்து வச்சுக்கணும்.
ஆ, இது என்னன்னா போத்து இந்த சிஸ்டம் வந்து இருக்கு.
இது எக்ஸ்போர்ட் ஒன்லி.
இது
ஓ, இது இந்த
இது பனங்களி, இது பனம் ஜூஸ், இது பாடி, இது பனங்காய் பலகாரம்.
பணம் கட்டியா?
ஏன் ஒரிஜினல் பணம் கட்டு.
வாசனை.
ஓமாப்பா,
இல்லை, நீங்கள் இப்போ
உண்மையான நிறைய இடத்துல மணந்த இது நல்ல வாசமாப்பா. ஒரிஜினல் எவ்வளோ இது?
மாவை திரட்டி தெளிப்படை
இது வந்து அஞ்சூற்று
இதே வந்து பார்த்தீங்கன்னா
சரி.
அவர் மாத்தி இதுல போட சொல்றாரு.
வேற
இவங்க இப்போ புதுசாக செயலாளர் நியமிக்கப்பட்ட தனி அமைப்பு இவங்க கொஞ்சம்
இது இது சாரி, இது இல்லை
இது
மூவாயிரம்.
மூவாயிரம்
நீங்கள் ஒரு ஆள்
ஆஃபர் இல்லையா? ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்றும் இல்லை. இது பூவரசா? மூவாயிரம் ரூபா. இது என்ன கொம்பனியா? நீங்கள்
ஆமாம்,
எங்கே இருக்குது?
உங்கூட தீவு.
ஆ, பொங்குடி.
கருப்பட்டி இல்லையா?
இது உங்களோட இதில் செய்கிறீங்களா?
வாங்கி வைக்கிறோம்.
இதுதான் அந்த இது பெனாட்டு நானூறுரூவா. பெனாட்டு வேணுமா?
என்ன செய்வது? கருப்பணி தான் வேணும். கருப்பட்டி கருப்பணி கருப்பணி.
கருப்பணி கருப்பட்டி
இந்த இது மட்டும் தான் நீங்கள் செய்கிறதா? இதெல்லாம் வேண்டு வேண்டு.
இல்ல இல்ல, இது புல்கொடியில் மாதிரி எல்லாம் செய்யறது.
ஆ,
ஃபேக்டரி இருக்கு புங்குடுதீவுல.
கம்பெனி இருக்கா? உங்களோட கீழே இருக்கா?
பொங்குடுதியில் இருக்கு.
சர்வோதயம், சர்வோதயம் என்று சொசைட்டி.
ஆ ரைட்.
இது நல்லா இருக்குல்ல கூட மூவாயிரம் ரூபா.
கூட பார்த்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதா கூட மூவாயிரம்.
வட மாகாண சுற்றுலா பணியகம் பெருமையுடன் நடாத்திக் கொண்டிருக்கின்ற பனை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே இன்றைய முதலாம் நாள் நிகழ்வில்
இது எவ்வளோ நேற்று போய்ட்டு நூறு நூறுரூவாயா? மற்ற புட்டை வைக்கிறேன் சரிம்மா. ஆ கடை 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 எவ்வளோ எவ்வளோ?
மாலை வேளையிலே இங்கே எமது இந்த குறுகிய கால அழைப்பை ஏற்று
நூறுரூவா.
கூட பனங்காப்பணி சொல்கிறாங்க.
யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் அவர்களையும் தொடர்ந்து உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் அவர்களையும்
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சீசனுக்கு இயங்கக்கூடிய ஒரு அண்டம் தான் நாங்கள் சொல்லலாம்.
வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர் அவர்களையும் அவர்களையும் வருக வருக என்று இந்த மாலை நேர விழாவிற்கு வரவேற்றுக் கொண்டு.
கூழ் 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 கூழ்
அந்த மரம் நாங்கள் கூட முக்கிய சொல்வ பனைமரத்துக்கு கிட்ட ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறு நல்லா தண்ணி விடுமொழிகள் கூட இருக்கு, பழமொழிகள் கூட இருக்கின்றது. இது பனியை பற்றி பத்தாயிரம் நட்டாயிரம் என்று சொல்வார்கள்.
வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது.
நட்டாயிரம் நட்டால் கூட ஒரு ஆயிரம் வருஷம் உயிர் வாழும், ஆயிரம் வருஷம் உயிர் வாழும் எங்களுக்கு தெரியாது.
நல்லா மாவெல்லாம் கலந்து சுவையாக இருக்குது. நான் ஃப்ரீயாக தான் வாங்கி சாப்பிட்றேன். ஏன்னா வீட்டை வாங்கி எனக்கு வரும்
நெடுங்காலம் வாழும். ஏனென்றால் நான் இப்போ எத்தனையோ பல மரத்தை நான் இளமை என்னுடைய இளமை
அஞ்சூறுரூவாய்க்கு வாங்கி
வீட்டை சொல்றத விட நல்லா இருக்கா?
பருவத்திலிருந்து பல பல மரங்களை கவனிச்சிருக்கிறேன். நான் இப்ப வளர்ந்து எனக்கு எழுபத்தஞ்சு பேர்.
வீட்டை சொல்கிற கொஞ்சம் மாத்தன்மை குறைவா இருக்கிற மாதிரி கிடக்கு, என்னன்னு தெரியாது.
நாளைக்கு நான் உயிரோடு இருக்க அவசியம் இல்லை, செத்து போகலாம். ஆனா அந்த மரம் இன்னமும் உயிரோடு இருந்து
பாப்போம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. ஆனால் என்னண்ணா
இது நொங்கு ஜூஸ், இது கருப்பணி.
கருப்பனே எவ்வளோ?
கருப்பணி இருநூறுவா, நொங்கு ஜூஸ் முந்நூறு.
பார்த்துட்டு சார்.
வாங்கி செல்வோம். இந்த பணம் அவர்களுக்கு நன்றி வணக்கம்.
நொங்கு குடிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு, அதான் இப்போ சொல்லி காட்டப்படும். இப்போ பாருங்க, இந்த விரலை இப்படி வச்சுட்டு, பெரிய விரலை இப்படி வச்சுட்டு வாயை ஆ வச்சிருக்கோம்.
பாப்போம். ஓகே,
அப்போ இதை அமர்த்தும் போது சிந்தாம வாய்க்க போகும். தண்ணி நொங்கண்டா கட்டி நொங்கண்டா சிந்தும். இல்லை கட்டி நொங்கா சிந்தாது, தண்ணி நொங்கா சிந்தும். இது கொஞ்சம் வயிறா வண்டி என்ற பெயருக்கு ஏற்ற மாதிரின்றே தான் நொங்கு வந்து குடிச்சிருக்கேன்.
குயிலுக்கு யாராவது பாட்டு சொல்லி கொடுப்பாங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்தா குயிலுக்கு பாட்டு சொல்லி கொடுப்போம், மயிலுக்கு ஆடவும் கற்றுக் கொடுப்போம்.
நிறைய நாள் ஆசை நொங்கு நொங்கு வட்டி வீடியோ போடணும்னா அன்றைக்கு தான் இந்த சேனல்ல பேருக்கு ஏற்ற மாதிரி நொங்கு வேட்டை.
இதான் Nonku Vandi.
ஒரு நொங்கு வந்து நூறு ரூபாய் வண்டி குடிக்கும். இங்கே வந்து அண்ணன் குலையோட தரப்புறேன். என் முகத்தை பார்த்துட்டு அவர் நான் அதை கஷ்டத்திலே தெரிஞ்சு எனக்கு குலையோட தரப்புறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பனை சார்ந்த பொருட்கள் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்படுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். அதாவது நம்மளோட நாட்டில் யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக பனை வளம் கூடிய இடம் யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களை வந்து நாங்கள் வந்து ஊக்குவிக்கணும். அதாவது இதை வந்து வேண்டி பயன்படுத்துறது இதில் நிறைய நன்மை இருக்குது. இது வந்து உடம்பு உடம்புக்கும் வருத்தங்கள் ஒன்றும் பெறாமல் நல்ல ஆரோக்கியமாக நிறைய நாள் நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்டா இந்த பனை சார்ந்த பொருட்களை வேண்டி பயன்படுத்தலாம் நீங்களும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. நன்றி, வணக்கம்.